Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். என்னோடய பேர் சக்தி. இன்றைக்கி லேட் ஆகிவிட்டது. மாடு வர சனைக்கு வந்துச்சு. அதுக்கு ஊசி போட்டு குட்டி ஒன்று உடம்பு சரியில்லை, அதுவும் தூக்கி போனேன். கருப்பி போட்டால குட்டி ஒன்று இப்போ தான் ஒன்று கைசி நின்றுச்சு, ஒன்று மூத்திரம் பேஞ்சினே கிடக்குது. நிறுத்தவே இல்லை. 10 நிமிஷம் ஒரு வாட்டி பேஞ்சினே இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தா இதோ கருவாச்சி பேஞ்சிங்கிறான். மாத்திரை ஊற்றிக்கிறேன், பார்க்கலாம். ஹே போடு போடு போடு. இப்படியே போங்க, திட்டுவாங்க. மழை 2 நாள் தான் வந்துச்சு, நேற்று வரல. இன்றைக்கி அது வருமானு தெரில. நேற்று சரியான வெயில். மைக்கில் எப்படியா? ஏய் இப்போ அழகிய எங்கே போகிறா? நாம இப்படியா? ஏய் கருவாச்சியா தண்ணி தானா? போகலாம், போ போ. அங்கெல்லாம் அங்குது அங்குது, போ போகலாம். என்னம்மா தண்ணி அங்குது, போ. போடா மைக்கில். ஹேய் போ போ, அங்கே போய் குடிங்க. ஏய் குதிரா வா. இல்லை சுற்றி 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 வருதுங்க. வேப்பந்தாய கூட இல்லை, இருந்தால் வெட்டி போடுவேன். அதான் துளிர் வருது, துளிர் துண மாட்டேங்குதுங்க. ஒன்று ஒன்று துந்து ஒன்று ஒன்று துண்ணல. வா வாங்க வாங்க, இந்த குடி. சூடாக இருக்கும்னு நினைக்கிறேன். குளத்துக்கு போனால் மொண்டு வைக்கணும். ஆனால் கூட தெரில. அதனால தான் இப்படி ஓட்டுன்னு வந்துட்டேன். மழை வர தண்ணி தேங்குது, எல்லாம் தேங்கி இருக்காது. ஏய், போ அப்படி. 25 ரூபா. ஆ. இந்த கலோக்கா செடின்னு சொல்லுவாங்கள்ல, அது அதை தான் இப்போ கடிச்சிக்கிறாங்க. பழம் கருப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டில் புளிப்பாக இருக்கும், அப்புறமா கொஞ்சம் தித்திக்கும். கலோக்கா பழம். அது வேறு போகணுமாங்க. வரேன் இரு, போயிட்டு வருவோம். அப்படியே அண்ணோட தந்து வச்சுட்டு. நான் கையில் என் மூஞ்சி பார்த்துங்களா? என்ன சரியான வெயில் காயுது. பொழுது போச்சு, அப்போ கூட எப்படி காயுது? மழையே வர மாட்டேங்குது. 2 நாள் போச்சு, அதுக்கப்புறம் வரவே இல்லை. நேற்று வரல, இன்றைக்காவது வருமா என்னன்னு தெரியல. வாங்க போகலாம். மேஞ்சினா வாங்க, நான் போகிறேன்.
<coughs>